Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இருக்குங்கிற ராசி பலன்களை தனித்துவமாக நம்ம ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. இதனால உங்களுக்கு நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் சுட சுட வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் தெலுங்கு வருட பிறப்பு தினங்க. தெலுங்கு வருட புத்தாண்டு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்திலேயே ஐந்து கிரக சேர்க்கையை இன்றைய தினம் காலை எட்டு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை இருக்குங்க. அதன் பிறகு சந்திர பகவான் மட்டும் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இரண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கையும், மேலும் மூன்றாம் இடத்துல குருச்சந்திரன் சேர்க்கையும் ஏற்படப்படுகிறது. ராசியிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் தவிர சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல உச்சமடைந்து கூடிய யோகம் இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த யோகமான அமைப்பு காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் உயரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் சூப்பராக இருக்கும். செல்வ செழிப்பான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா நல்ல தனலாபம் உண்டுங்க. உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி நிறைந்த நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. இன்னைக்கு நீங்க உங்க உங்களது நெருக்கமானவர்களோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பகைமை உணர்வுகளை நீங்க தவிர்க்க முடியும். எனவே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக மாற்றிக்க முடியும். ஏன்னா பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். அதனால பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டு தேவைகள் என்னவோ எல்லாத்தையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதன் மூலமாக ஆனந்தம் பெருகுங்க. இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையிறதுனால இந்த தினம் உங்களது குடும்பத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் உங்களால் வாங்கி கொடுக்க முடியுங்க. என பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்பட்டு கொடுத்த வாக்குறுதியெல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. வருமானம் ரொம்ப திருப்திகரமாக அமையும். அதனால புதிதாக அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். உங்களால ஏதாவது வீடு வாங்கணும், ஏதாவது காலி இடம் வாங்கணும் அப்படின்னா அதற்காக நீங்க இன்னைக்கு நிறைய பிளானை உருவாக்கி கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்று தருங்க. ஆனாலும் செலவுகள் அதிகமாக தான் இருக்குங்க. அதனால எந்தெந்த செலவுகள் தேவையான செலவுகள் அப்படின்றத நீங்க வகைப்படுத்தி செலவுகளை ஒரு கடிவாளம் போட்டு நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பணம் உங்களால் இன்னைக்கு சம்பாதிக்க முடியுங்கிறதுனால நீங்கள் அதுக்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுத்திக் கொள்ளலாம்.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மனதில் வந்து தன்னம்பிக்கை உதயமாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட இன்னும் அதிகமாகும். அந்த மாதிரி உங்களுடைய நம்பிக்கையை அதிகரிப்பதற்கான நல்ல சூழல் உங்கள் உத்தியோக பணிகளில் நிகழக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாலை நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பதற்றங்கள் நிறைந்த ஒரு கலப்பான சூழலாக உங்களுக்கு இருக்கலாங்க. சந்தோஷமும் இருக்கும், பதற்றமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க மனசுல கவலைப்பட எதுவுமே இல்லை அப்படின்ற உண்மையை நீங்க வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தணுங்க. எனவே அதன் மூலமாக பதற்றத்தை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. அற்புதமான ஒரு நாள், பிரச்சனைகளே கிடையாதுங்க. அதனால அதை நம்புங்க, நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். உங்களுக்கு நம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளை இப்போ நீங்க தாராளமாக ஏற்பாடுகளை செய்யலாங்க. சுபகாரியங்கள் உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருந்ததுன்னா இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அந்த சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏமாற்றத்தை விட சந்தோஷமே அதிகமாக கிடைக்குங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆனந்தமாக இன்றைய தினத்தை வந்து நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த விதமான வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்குமே இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளை உங்க வியாபார பணிகள்ல நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தருவதற்கு காத்திருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில கலகலப்பான சூழல் ஏற்படுங்க. ஏன்னா நகைச்சுவையான சில குடும்ப உறுப்பினர்கள் உங்க கூட இருப்பாங்க. அவர்கள் மூலமாக இன்றைய தினம் வந்து வேற லெவல்ல சந்தோஷம் மற்றும் ஒரு சிரிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால இன்றைய தினம் கலகலப்பான மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் வந்து வண்டி வாகனங்களை வந்து பழசை மாத்திட்டு புதுசு வாங்கணுங்கிற ஐடியாக்களை நிறைய உதயமாக்கி கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வாகன மாற்றங்கள் குறித்த முயற்சிகள் கை கொடுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இருந்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உண்மையான காதலை இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். எந்த விதமான ஒரு அன்பையும் நீங்க வந்து காட்டாம இருந்துடாதீங்க. உங்க காதலர் கூட அவர் வெறுப்பை காட்டினாலும் நீங்கள் வந்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உண்மையான அன்பை வந்து காட்டுங்க. அதன் மூலமாக எதிர்காலம் வலுவாக மாறுங்க. காதல் உறவு வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. நம்புங்க. ஏன்னா காலப்போக்கில் எதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக அமையும். காலப்போக்கில் உங்களுடைய இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையும் சிறப்பான வளம் பெறும். அதனால இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க காதல் வாழ்க்கையில. இன்றைய தினம் உங்களது தொழில உங்க திறமைகளை முழுமையாக பயன்படுத்த நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அரைகுறையான முயற்சிகளையும் ஆர்வமில்லாத சூழ்நிலைகளையும் நீங்க தவிர்த்து விடணுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறதுனால உங்க திறமைகள் என்னங்கிறத நீங்க முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் முழு பலத்தையும் நீங்க பிரயோகிச்சு உங்க தொழிலை பயன்படுத்துங்க. இன்றைய தினம் உங்க கைதான் உங்க ஓங்கி காணப்படும். ஸோ எல்லா திறமைகளையும் பயன்படுத்துங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. சமூக நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. சில பேர் ஆன்மீக நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக இந்த நாள் இந்த இன்னும் இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போது சில விஷயங்கள் வந்து கோபமாக பேசக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழல் ஏற்பட்டாலும் உங்க வாழ்க்கை துணையுடைய அந்த சாந்தமான பேச்சின் காரணமாக உங்களது பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களது வாழ்க்கை துணைவர் அவரது அன்பான வார்த்தைகளால் சரி செய்து விடுவார். எனவே உங்களது காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க கோவப்பட்டாலும் உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மேல அன்பு காட்டுறது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்தர காத்திருக்குங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க எல்லா வாழ்க்கையை வந்து ரொம்ப தித்திப்பாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். அதிகமான வளர்ச்சிகள் உங்களுக்கு காத்திருக்கு.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. பச்சை நிறமும் ஆறாம் நம்பரும் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயமாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள், உறவினர்கள் என உங்களுக்கு நெருக்கமான அனைவரிடமும் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனீங்க அப்படின்னா தேவையில்லாத பகைமை உணர்வை நீங்க தவிர்க்க முடியும். அது உங்களுக்கு நல்ல ஒரு வளத்தை வாழ்க்கையில் கொண்டு வந்து தருங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், அதாவது சுபகாரியம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சுபகாரிய ஏற்பாடுகளை செய்யலாம். உங்க வீட்டிலேயே மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் விரைவிலே வந்து சேருங்க. அலுவலக பணியாற்றக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பிடிமானம், ஒரு நம்பிக்கை உங்க பணிகள் மீது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நீங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடியதாகவும் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்த முடியும். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரிவு நடக்குது அப்படின்னா அந்த பாக பிரிவினைகளுக்கு நீங்க தெளிவான நல்ல ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சொத்து ச பிரித்தல் சம்பந்தமான பிரச்சனைகள்ல பாக பிரிவினையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத செலவுகள் எதுங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். சில பேர் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும், இருக்கக்கூடிய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனத்தை வாங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்களை கிடைக்கப்படுவீங்க. அது உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் வந்து முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அது சக்சஸ் ஆகுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.